இந்த வீடியோ வெளிநாடுகளில் வசிக்கின்ற எங்களுடைய உறவுகளுக்கான முக்கியமான ஒரு செய்தியாக அமையப் போகிறது. வெளிநாடுகளில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் வந்து தாயகத்திற்கு நீங்கள் திரும்பி போய் உங்களுடைய சொத்துக்களை விற்கின்ற ஒரு சந்தர்ப்பம் வந்து அதிகமாக இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முதலே யாழிலே இடம்பெற்ற சம்பவம் ஒன்று. வெளிநாட்டிலிருந்து தன்னுடைய சொத்தினை வித்துவிட்டு வருவதற்கு போன ஒருவர் சொத்தினை விற்று பணத்தை கைமாற்றிவிட்டு அந்த பணத்தினை வீதியால் கொண்டு போய் கொண்டிருக்கின்ற பொழுது இரண்டு நபர்கள் வழிமறைத்து அவரை விரட்டி அவரிடமிருந்து அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு மேலதிகமான பணத்தினையும் அவருடைய தொலைபேசி வேறு சில உடைமைகளையும் வந்து கொள்ளையடித்து சென்றிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்றிருந்தது. விசாரணைகளின் பின்னர் அந்த தரகர், அந்த காணியை விற்பதற்கு யார் தரகராக இருந்தாரோ அந்த தரகரனுடைய ஏற்பாட்டிலே தான் அந்த பணம் கொள்ளையடிக்கப்பட்டதாக போலீசாரனுடைய விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கொள்ளையடித்தவர்கள் தரகருடைய மகனும் அவருடைய நண்பரும். போலீசார் வந்து அந்த கொள்ளையடித்த பணத்தினை தரகரனுடைய வீட்டிலிருந்து மீட்டிருந்தார்கள். மிகுதி பணத்தினை வேறு வேறு இடங்களிலிருந்து மீட்டிருந்தார்கள். ஆகவே உங்களோடு யார் கூட இருக்கின்றார்கள், ஒரு சொத்தினை நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான பணம் பெரிய அளவிலே பணம் வருகின்ற பொழுது பாதுகாப்பாக அதை கையாளுங்கள். உங்களோடு துணைக்கு யாரையாவது கூட்டி செல்லலாம். ஏனென்று சொன்னால் அருகில் இருப்பவர்கள் யாரென்றே தெரிய முடியாது. தரகர்களை நிச்சயமாக நம்புவது மிக மிக கடினமாக இருக்கிறது. கூடவே இருந்து அந்த சொத்தினை விற்பதற்கு அவ்வளவு ஏற்பாடையும் செய்துவிட்டு கொள்ளையடிப்பதற்கும் ஆளை அனுப்பிவிட்டார், அதுவும் தன்னுடைய மகனை. ஆகவே உங்களுடைய சொத்துக்களை நீங்க விற்க போறீங்க அப்படின்னு சொன்னா அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். யாரிடம் விற்க போறீங்க, உங்களோட யார் கூட இருக்கிறது, நீங்க ஒரு கோடி அதுக்கு மேலதிகமாக பணத்தை கொண்டு போக போறீங்களா, அல்லது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐந்து லட்சமாக கூட இருக்கலாம், பத்து லட்சமாக கூட இருக்கலாம். இந்த பணத்தினை கொண்டு போகின்ற பொழுது அது பாதுகாப்பாக இருக்குமா அப்படின்றத நீங்க சிந்திச்சு செயல்படுங்க. நிச்சயமா இந்த வீடியோவை உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வெளிநாட்டில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் சொந்தங்கள் தான் நிச்சயமாக இப்படியான விடயங்கள்ல வந்து சிக்குகின்றார்கள் அதிகமாகன்றதை ஞாபகப்படுத்துகிறேன்.